என்னை உயர்த்தும் உள்ளங்களே வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து நான் கட்டிங் வீடியோ போட்டிருந்தேன் பாருங்கள், அது ஸ்டிச் பண்ணி வந்திருக்கு. இது வந்து 5XL nightie, அதாவது செஸ்ட்டு மட்டுமே 52க்கு 54 வரும் உங்களுக்கு. பாட்டம் பாருங்கள், இது வந்து யோக் மாடல், ஃப்ளீட்டட் மாடல். இந்த இடத்துல பாருங்கள், ஃப்ளீட்ஸ் நிறைய வரும். இது பொம்மையில் போட்டோம்னா தெரியாதுன்றதுனால கீழே போட்டு காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. ஃப்ளீட்ஸ் நிறைய வரும், போடும்போது நல்லா லூஸாக இருக்கும் உங்களுக்கு. பாட்டம் பாருங்கள், பாட்டம் நல்ல வித்தாக இருக்கும். எவ்வளோன்னா ஒரு சைடுக்கே வந்து 40 இன்ச்சு இருக்கும். ஃபுல் ரவுண்ட் வந்து 80 இன்ச்சு அகலம். இது வந்து அதே மாதிரி XXXL இருக்கவங்களுக்கு கட்டிங் வீடியோ போட்டிருந்தேன் பாருங்கள், அதனுடைய ஸ்டிச்சிங் வந்திருக்கு பாருங்கள். இது வந்து 48 இன்ச்சு இருக்கும். செஸ்ட்டு வந்து 48 இன்ச்சு இருக்கும். இது நார்மலான 3 மீட்ரு பிட் இருக்கு பாருங்கள், அகலம் கம்மியாக இருக்குது பாருங்கள், 35 இன்ச்சு பண்ணா இருக்கும் பாருங்கள். அதுலேயே இது மாதிரி நார்மலான பிட்லேயே வந்து நீங்கள் XXXL, அதாவது 48 செஸ்ட் அளவில் XXXL தாராளமாக வரும் பாருங்கள். உங்களுக்கு வேணும்னு சொன்னீங்கன்னா மெட்டீரியல் அனுப்புகிறேன். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் சொல்லுங்கள், என்ன மாடல் வேணுமோ அந்த மாடல் தைச்சு தரேன். இது வந்து இதுவும் வந்து யோக் மாடல் மாதிரி தான் இருக்கும் பாருங்க. இங்கே கட்டு வந்திருக்கும், இங்கே வந்து பார்ட்ஸ் பார்ட்ஸாக பார்ட்ஸ் வந்திருக்கும். இதுவும் 48 இன்ச்சு இருக்கும் செஸ்ட் அளவு. 48 இன்ச்சு இருக்கிற செஸ்ட் அளவுக்கு umbrella top plus 4XL இது. இன்னொன்று என்னென்னா முக்கா கை வந்திருக்கு பாருங்கள். அம்பர்லா டாப்லேயே முக்கா கை நார்மல் பிட். இது பெரிய பண்ணா இருக்க பிட்டில் நார்மல் பிட்லேயே நேற்று இதனுடைய வீடியோ போட்டிருக்கேன், கட்டிங் வீடியோ போட்டிருக்கேன். அதில் அந்த லிங்க் அனுப்புகிறேன் பாருங்கள். நீங்கள் 48 இன்ச்சுக்கு ஒரு அம்பர்லா டைப்பு, நடுவில் கட்டிங் வராது, நடுவில் கட்டிங் வராது. 3 பார்ட்ஸ் இருக்கும். ஃப்ரண்ட் பாருங்கள், 3 பார்ட்ஸ் இருக்கும். நெக்கு பாருங்கள், நெக்கு டிசைன் வந்து ரோப் வச்சுருக்கோம், பின்னாடியே வந்து ரோப் வச்சுருக்கு. இது மாதிரி உங்களுக்கு மாடல்ஸு, இது மாதிரி ஃப்ராக்கு, அம்பர்லா ஃப்ராக்கு இல்லைன்னா நைட்டி வேணும்னா நீங்கள் எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வந்து கால் பண்ணுங்கள். நான் மெட்டீரியல் இப்போ அனுப்புகிறேன் பாருங்கள். அந்த மெட்டீரியல் நீங்கள் சூஸ் பண்ணிட்டீங்கன்னா 4XL 5XL வரைக்கும் நீங்கள் நைட்டியும் தைச்சிக்கலாம், அம்பர்லா டாப்பும் நாங்கள் தைச்சி உங்களுக்கு கொரியர் அனுப்பிச்சிடுவோம். இந்த மெட்டீரியல் பாருங்கள், எல்லாமே வந்து 44 இன்ச்சு பண்ணால் 3 மீட்டர் இருக்கும். இதில் நைட்டி, அம்பர்லா டாப், அம்பர்லா ஃப்ராக்கெல்லாம் நல்லா 4XL, 5XL, 6XLக்கு கூட நீங்கள் நல்லா ப்ராடாக இருந்தீங்கன்னா இதை சூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ அதை சொல்லுங்கள். நாங்கள் ஸ்டிச் பண்ணி உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் கொரியர் அனுப்பிச்சி விடுறேன்னு நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. ரேட்டு ரொம்ப கம்மியாக இருக்கும். நீங்கள் இது மாதிரி வந்து எங்கேயுமே நீங்கள் இந்த ரேட்டுக்கு வந்து நீங்கள் வாங்க முடியாது. நைட்டியாக இருந்தால் 350 ரூபாய் தான். இப்போ அதுவே வந்து உங்களுக்கு அம்பர்லா ஃப்ராக்கு, அம்பர்லா டாப் அது மாதிரி வேணும்னா 400 ரூபா, 450, 420 ரூபா. ஏன்னா கொஞ்சம் மாடலுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டிச்சிங் சார்ஜ் எக்ஸ்ட்ரா கொடுக்கணும். அதனால அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மாடல் எந்த மாடல் சொன்னாலும் நாங்கள் ஸ்டிச் பண்ணி தருவோம். உங்களுக்கு பிடிச்சதை வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சி விடுங்க. நீங்கள் என்ன மாடல் கேட்குறீங்களோ நீங்கள் மாடல் அனுப்பிச்சா கூட அந்த டிசைனில் கூட நாங்கள் தைச்சி தருவோம். என்னை ஆதரிக்கும் அனைத்து உள்ளவங்களுக்கும் நன்றி.